அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது கடகராசிக்கு சொல்ல போகிறேன். கடகராசிக்கு சொல்லி தான் ஆகணும் கண்டிப்பாக. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலக போகுது. இந்த சுக்கிர பயிற்சி ஆரம்பித்த உடனேருந்தே உங்களுக்கு பாருங்கள், எல்லா வகையான ஏற்றங்கள், எல்லா வகையான வரவுகள், தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல விஷயம் நடக்க போகுது. ஏனென்றால் உங்களுக்கு சுக்கிரன் சுக லாபாதிபதியான சுக்கிரன் 9ஆம் இடத்திற்கு வருகிறார். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 9ஆம் இடத்துல பாபகிரகங்கள் இருந்தாலும் சுபகிரகம் இருந்தாலும் நல்லது தான் செய்யும். அப்போது கண்டிப்பாக நல்லது செய்ய போகிறது. 9ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது என்ன நடக்க போகுதுன்னா, 3ஆம் இடம் வந்து உங்களுடைய சொந்த முயற்சி, உங்களால் செய்யக்கூடிய வேலை, அடுத்தவங்க செய்யக்கூடாது, நீங்கள் தான் தொடர்ந்து ஈடுபட்டு செய்யணும். அப்போது நீங்கள் செய்யக்கூடிய சுய முயற்சி, சுய பரிசோதனை, தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல், இது மூலியமாகவே நல்லது நடக்க போகுது. துணிஞ்சு நீங்கள் இறங்கிடலாம். அந்த 4 மாத காலங்கள் சுக்கிர பயிற்சியில் கடகராசிக்காரங்க தைரியமாக இறங்கி ஒரு ரவுண்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அந்த சனி பயிற்சி போகிறது மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மார்ச்சுக்கு அப்புறம் ஏப்ரல்லேருந்து சூப்பராக இருக்க போகுது. ஏப்ரல் மே 2 மாதம் நல்லா அருமையாக இருக்க போகுது உங்களுக்கு சுக்கிர பயிற்சியால். கேட்டது கிடைக்கும், நினைத்து நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். 9ஆம் இடத்துல இருக்கனால நிறைய வாழ்க்கை வசதிகள் ஏற்படும். அதுதான் முக்கியமான விஷயம். கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு, வாடகை வீட்டில் இருந்தவங்களுக்கு நல்ல வசதியாக கூடிய வாடகை வீடு போவாங்க. இல்லைனாக்கா சொந்த வீடு முயற்சியில் இருந்தாங்கன்னா சொந்த வீடு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இந்த வாடகை இல்லாமல் இருப்பாங்க லீஸ்னு, அதுக்கும் கிடைக்கும், அதுலேயும் போயிருப்பீங்க. எப்படி இருந்தாலும் அந்த வீட்டில் போய் இருக்கும்போது சந்தோஷமான மனநிலை இருக்கும், நல்லா இருப்பீங்க. அது இல்லாமல் வாகனங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். வீடு, மனை, வாகனம் இது கண்டிப்பாக ஏற்படும். இதெல்லாம் ஏற்பட்டு பூமி லாபம் ஏற்படும். உங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து வீடு வந்து சேரும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு, பொன் பொருள் சேர்க்கை உண்டு, இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் நீங்கள் இந்த காலத்தில் வந்து நிறைய கோயிலுக்கு போயிட்டு வரலாம். உங்களுக்கு விரும்பிய கோவில், குலதெய்வ கோவில், இஷ்டதெய்வ கோவில், இது மாதிரிலாம் போயிட்டு வரலாம். அப்போ சுக்கிரனுக்கு உண்டான ஸ்தலங்கள், சுக்கிர பயிற்சி நடக்கிறனால சுக்கிரனுக்கு உண்டான ஸ்தலங்கள், விசேஷமான கோயில்கள் இதெல்லாம் போயிட்டு வரலாம். சுக்கிரன் வந்து லக்ஷ்மியோட அம்சமாக சொல்லப்படுது. அப்போ அஷ்டலட்சுமி கோயில் போயிட்டு வரலாம், லக்ஷ்மி பெருமாள் வழிபட்டு வரலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். உக்கிர தெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஏனென்றால் இந்த சுக்கிரன் ராகுவோட சம்பந்தப்பட்டு கேதுவை பார்ப்பதனால் நீங்கள் இந்த காலத்தில் கடகராசிக்காரங்களுக்கு பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் உக்கிர தெய்வ வழிபாடு, வாராகி அம்மன், காளி அம்மன், அங்காள பரமேஸ்வரி, கருமாரி அம்மன், பிரத்யங்கார தேவி, இது மாதிரி உள்ள அம்மன்களை வழிபட்டால் ரொம்ப விசேஷமான பலன் கிடைக்கும். பலன்கள் அதிகரித்து காணப்படும். அவ்வளோதான் விஷயம். கொஞ்சம் கிடைக்கிறது இன்னும் அதிகமாகும். அது இல்லாமல் ஒரு 3ஆம் இடத்தை பார்ப்பதனால உங்களுடைய இளைய சகோதரன் மூலிமா நல்லா உதவி ஒத்தாசை கிடைக்கும். மாமனார் மாமியார் இருப்பாங்க இல்லையா, கணவனாக இருந்தாலும் சரி, பெண்ணுடைய அப்பா அம்மா மூலிமா, மனைவியாக இருந்தால் கணவனுடைய அப்பா அம்மா மூலிமா உதவிகள் கிடைக்கும். அவங்க மூலிமா ஏதாவது சொத்து பத்து வந்து சேர்னாலும் சேரும், விரும்பி வந்து உதவி பண்ணுவாங்க.
இது இல்லாமல் தன்னுடைய சுய முயற்சியாலுமே நீங்கள் பயின்றதுலுமே நல்லது நடக்கும். நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்களும் சொல்லியிருக்கேன், அதெல்லாம் நீங்கள் வணங்கிட்டு வரணும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது விதவைகளுக்கு கண்டிப்பாக பண்ணணும், திருநங்கைகள் பண்ணணும். இது கண்டிப்பாக 2 பேருக்கும் பண்ணணும். கணவன் இழந்த விதவைகளுக்கும் திருநங்கைகள், ஆண் இல்லாமல் பெண் இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி பண்ண பண்ண உங்களுக்கு ரொம்ப விசேஷமான நற்பலன் கூடும். இது சுக்கிர பயிற்சி மட்டும் இல்லை, பொதுவாகவே நீங்கள் கடகராசிக்காரங்க இதை செஞ்சு வரணும். அதுவும் சுக்கிர பயிற்சியில் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்க போகுது. இது வரைக்கும் இல்லாத வகையில் இந்த சுக்கிர பயிற்சி 4 மாத காலம் இருக்கிறனால முழுவதுமாக 12 ராசிகளிலே முழுவதுமான நற்பலன்களை அடையக்கூடிய ராசி கடகராசி என்பதே சொல்லப்படுகிறது. அது இல்லாமல் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ராகு இருக்கிறனால 9ஆம் இடத்துல இருக்கிறனால ஆசைகள் நல்லா கேட்டுங்க. 5ஆம் இடம்ன்றது உங்களோட ஆசை, 9ஆம் இடம்ன்றது எதிராளுடைய ஆசை. அப்போ எதிராளோட ஆசைனா நீங்கள் வசதி வாய்ப்போட சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு உங்கள்கிட்ட வந்து ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலியமாகவும் பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலியமாகவும் தொடர்பு ஏற்படும். அது மறைமுக தொடர்பாக ஏற்படும். உங்கள்கிட்ட இருக்கிறத சொத்து சுகத்துக்காக ஆசைக்காக வருவாங்க. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும், அதுலேருந்து விலகி போகணும். கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், இதெல்லாம் பார்த்துக்கணும். வண்டி வாகனம் போகும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். கடகராசிக்காரங்க பெரும்பாலும் முக்கியமாக கடகராசிக்காரங்க வண்டி வாகனம் ஏறும்போதும் பயணிக்கும் போதும் கவனமாக இருக்கணும். அதை பொருள் அந்த புதுசாக வண்டி வாங்குறது பழைய வண்டி வாங்குறதுனா கூட கவனமாக பார்த்து வாங்கணும். இதெல்லாம் செய்யணும். அது இல்லாமல் நீங்கள் நிறைய பாத யாத்திரை போகிறது ரொம்ப விசேஷம். இந்த காலகட்டத்தில் அம்மனுக்காக வணங்கி பாத யாத்திரை போயிட்டு வரலாம். ஏற்கனவே பாத யாத்திரை போயிங்கன்னா போயிட்டு வரலாம், இல்லை புதுசாக தொடங்கி கூட பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப அமோகமாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்குன்னு சொல்லி நான் சொன்ன நல்லது கெட்டதும் பார்த்து நடந்துங்க. எல்லா நலம் பலம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.